அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்ன சொல்ல போகிறேன் இன்றைக்கின்னு பார்க்குறீங்களா? பின்னூட்டங்கள். இந்த பின்னூட்டங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த வகிக்குதுங்க. நம்மளை பற்றி பின்னால் என்ன சொல்கிறாங்க, ஒரு செயல் செஞ்சு முடிக்கிறோம், பின்னால் என்ன சொல்கிறாங்க, ஒரு பேச்சு பேசுகிறோம், பின்னால் என்ன சொல்கிறாங்க, அது வந்து ரொம்ப முக்கியம். பின் ஊட்டம், ஊட்டம்னா சக்தி. பின்னால் இருந்து நமக்கு ஒரு சக்தியை தரக்கூடியது தான் இந்த பின்னூட்டம் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து தீய சக்தியையும் ஏற்படுத்தி நம்மளை வந்து பலமிழக்க செய்துவிடும். நல்ல சக்தியை ஏற்படுத்தி நம்மளை என்ன பண்ணும், ரொம்ப உற்சாகமாக ஒரு பந்தய குதிரை மாதிரி ஓடவும் வைக்கும். இது எதுக்காக நான் திடீர்னு இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, ஒரு மருத்துவர், பிரபலமான ஒரு மருத்துவர், அந்த மருத்துவரை பற்றி அறியாதவர்கள் இருக்க இயலாது. அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமானவர். அவருடைய கருத்துக்கு நம்முடைய தமிழகத்திலே ஒரு முக்கியமான பங்கு இருக்கிறது. அந்த மருத்துவரை பார்க்க போக வேண்டும், எப்படி அவரை பார்க்கறது, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி போய் பார்க்கும்போது அவர் சரியான நேரத்துக்கு வரமாட்டார். அவருக்கு வந்து வெளியில் பேசுகிற பேச்சுகள் தான் ரொம்ப முக்கியம். அவர் அந்த அளவுக்கு வரக்கூடிய நோயாளிகள் மேலே முக்கியத்துவம் செலுத்த மாட்டார். அப்படியெல்லாம் நிறைய பின்னூட்டங்கள் தரப்படுகின்றன. அப்போது அந்த பின்னூட்டங்களை வந்து அந்த மருத்துவர் பார்ப்பாரா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் பின்னூட்டங்களை பார்க்கணும். அப்போ அதை பார்த்த உடனே அவரிடத்திலே நாம் போய் வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவரை பற்றி நிறைய செய்திகள் வருகின்றன. அவர் மிகச்சிறந்த மருத்துவராக இருக்கிறார் அப்படிங்கிறது அவருடைய பேச்சின் மூலம் தெரிகிறது. அப்போ இவரை நம்ம போய் பார்த்தோன்னா நம்முடைய நோய் குணமாகும் அப்படின்னு நாம் வந்து கருதுகிறோம். அப்போ அவரை பார்க்க போவதற்கு முன்னால் இந்த பின்னூட்டங்கள் பார்ப்பது என்பது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. இன்றைக்கி எல்லாருமே அப்படி தான் பின்னூட்டம் பார்க்குறோம். ஒரு சினிமாவுக்கு போகணும் அப்படின்னா கூட பின்னூட்டம் என்ன கொடுக்குறாங்க, விமர்சனம் என்ன கொடுக்குறாங்க, அதை வைத்து கொண்டு தான் நாம் வந்து சினிமா பார்க்க போகிறோம். அதனால் வந்து டைரக்டர்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க, பின்னூட்டங்கள் நல்லா வரணும் அப்படிங்கிறத அவங்க வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. அந்த கவலை இவர்களுக்கும் இருக்கணும், மருத்துவர்களுக்கும் இருக்கணும். அப்போது நாங்கள் பார்த்தோம், இது எப்படின்னா நாங்களே அதை வந்து பார்த்ததுனால நான் சொல்கிறேன். அப்போது அவரை பற்றி இப்படியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம போய் மணிக்கணக்கில் உட்காந்துருக்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கினா கூட அவர் வருவாராங்கிறது தெரியாது, இப்படியெல்லாம் அதில் குறிப்பிடப்படும் போது எப்படிங்க போக முடியும்? அப்போ என்ன தோன்றுகிறது நமக்கு அப்படின்னா, அவருடைய சொல் வேறு, செயல் வேறு, அவர் வந்து வாழும் வாழ்க்கை வேறு, அவருடைய குணாதிசயங்கள் வேறு அப்படின்னு அவர் மேலே ஒரு வேறுபட்ட ஒரு பார்வையை நமக்கு அது தருகிறது. அப்போ அது எவ்வளோ முக்கியமானதுன்னு பாருங்கள். அதே மாதிரி தான் சோதிடம். இந்த சோதிடர்கள் சொல்லக்கூடியது சரியாக இருக்குதான்னு பார்க்குறதுக்கு அந்த பின்னூட்டங்களை நாம் பார்க்கும்போது தான் தெரியுது. நீண்ட நாளாக இவர் ஒரே விஷயத்தை சொல்லிக்கொண்டே வர்றார். அதை வந்து அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இதை நீங்கள் எத்தனை மாதமாக சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு இது மாதிரி நடக்கலை. அப்போது அவர்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், தனக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடியவர்கள், அவங்க உங்களுடைய வார்த்தைகளை நம்புகிறார்கள் அப்படின்னு சொன்னால், அப்போ நாம் நம்பிக்கை அந்த உண்மையிலேயே அந்த சோதிடத்தில் அவர்களுக்கு எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத நாம் கொடுக்கணும். அதையே சொன்னதையே தொடர்ந்து நாம் வந்து சொல்லும்போது, இப்போ மோட்டிவேஷன் ஸ்பீச் அப்படிங்கிறது வேற, ஒருத்தருக்கு வந்து நம்பிக்கை கொடுப்பது அப்படிங்கிறது வந்து தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் சொல்கிறதுங்கிறது வேற. ஆனால் இவர்கள் எல்லாம் சொல்லுவது அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையையே கொஞ்சம் திருப்பு முனையாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் அந்த மாதிரி இந்த இது சடங்குகளை பற்றி சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கும் அந்த பின்னூட்டங்களை எல்லாம் பார்த்திங்கன்னா, நாங்கள் என்னென்ன சடங்குகள் செஞ்சோம், ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு அவர்கள் கொடுப்பது, இதையெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்குறோம். இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரங்களுக்கு முன்னால் கூட ஒரு டிவியில் ஒரு டாக் ஷோவில் ஒரு பேயோட பேசுகிறது, ஆவியோட பேசுகிறது அப்படிங்கிறதையெல்லாம் செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு தேங்காய் மேலே ஏறி உட்கார சொல்லி, தேங்காய் மேலே எப்படி உட்கார முடியும், அதெல்லாம் வந்து இல்லாமல் இப்படி எதையோ ஒன்றை சொல்லுவது அப்படின்னு சொல்லுவது வந்து அந்த பின்னூட்டங்கள் நமக்கு வந்து அதையெல்லாம் எடுத்து காட்டுகின்றன. அதனால் நாம் வெற்றி பெற வேண்டும், வெற்றி கூட வேணாங்க, வாழ்க்கையை சுமூகமாக திருப்தியாக அமைதியாக ஓட்டணும் அப்படின்னா பின்னூட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, புரணி பேசக்கூடாது புரணி பேசக்கூடாது, அந்த புரணி தான் பின்னூட்டம். அதை வந்து அவங்க இல்லாத நேரத்தில் தானே நம்ம சொல்கிறோம், அதை எழுத்தில் எழுதுகிறோம்ல. அப்போ அந்த பின்னூட்டங்கள் என்னென்ன வந்திருக்கு நமக்கு, எதையெல்லாம் நாம் வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும், பின்னூட்டங்கள் திரும்ப சரியானதாக வரணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணுமா வேண்டாமா? அதனால் நிச்சயமாக பின்னூட்டங்கள் பார்க்கணும். இதை சொல்லும்போது ஒரு பிரபலமான ஒரு பெண் ஒருத்தவங்க பேசினாங்க, நான் இந்த மாதிரி வீடியோக்கள் போடும்போது என்னை பற்றி நூற்றுக்கணக்கான பின்னூட்டங்கள் நல்லா வந்தது, ஒரு சிலர் மட்டும் என்னை வந்து திட்டுனாங்க. அப்போ நான் பார்த்தேன், என்னை திட்டக்கூடியவர்கள் எத்தனை பேர், என்னை பாராட்டக்கூடியவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு நான் பார்த்தேன். பாராட்டுபவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், என்னை திட்டுபவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். அதனால் நான் செய்வது சரியாகத்தான் இருக்கிறது. ஏன்னா திட்டுறவங்கங்கிறது இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. ஒரு சில வந்து தேவையில்லாததாக இருக்கலாம், ஒரு சிலது நமக்கு உகந்தது இல்லாததாக இருக்கலாம். அதுக்காக எத்தனை உகந்தது இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. மதிப்பெண்கள்ங்கிறது தான் இதுதான் மதிப்பெண்கள். பாஸ் மார்க்காவது வாங்கணுமா வேணாமா?
எல்லாமே ஃபெயில் மார்க்காகவே பின்னூட்டங்கள் இருந்தால் என்னங்க பண்ணுறது? அதனால் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், அதுவும் முக்கியமாக அந்த மருத்துவர்கள், சோதிடர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனித்து போட்டு அந்த பின்னூட்டங்களை பார்த்துட்டு அதையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அவர்களினுடைய தொழிலும் நல்லாயிருக்கும். அவர்களை நம்பி வரக்கூடிய எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் நல்லபடியாக அதை வந்து பயன்படுத்திக்க முடியும். அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் எல்லாருமே பின்னூட்டம் பார்க்குறதுங்கிறது ரொம்ப நிச்சயமாக எல்லாருமே பார்க்குறாங்க. பின்னூட்டங்கள் பார்த்த பிறகு தான் அவங்க வந்து ஒரு முடிவை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.